அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் 26ஆம் தேதி, அதாவது 10/1/2025 ஆண்டு ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான நாளுங்க. ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி தினம் அப்படிங்கிறதுனால பெருமாளை சேவிக்க, அதாவது பெருமாளை வழிபாடு செய்ய ரொம்ப உகந்த நாள். இந்த நாளுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டாக்க கட்டாயம் நீங்க ஓடி போய் பெருமாளுடைய காலில் சரணாகதி அடைஞ்சிருவீங்க. பெருமாளை நீயே தான் எனக்கு துணை அப்படின்னு போய் நின்றுவீங்க. மனுஷ மக்களால பிறந்துட்டோம், கடவுளுடைய படைப்பு தான் நம்ம. ஆனா நமக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வாழ்க்கை நிலை. ஒருத்தர் ரொம்ப நல்லா இருப்பாங்க, ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுக்குமே இல்லாம ஒரு மாதிரி நடுவுல தத்தளிப்பாங்க. ஆனா அந்த மூணு ரகத்தை சேர்ந்தவங்க நம்ம எல்லாருமே கடவுளை மட்டும் ரொம்ப வேண்டுவோம். இருக்கப்பட்டவன் என்ன பண்ணுவான், எனக்கு இன்னும் மேலும் மேலும் கிடைக்கணும்னு வேண்டுவான். இல்லாதவன் என்ன பண்ணுவான், என்னோட வாழ்க்கையை கொஞ்சம் சரி செஞ்சு கொடுன்னு வேண்டுவான். இடையே இருக்கிறவன் என்ன செய்வான், கடவுளை என்னை இன்னும் கொஞ்சம் தூக்கி விட அப்படின்னு சொல்லி வேண்டுவான். இப்படி மனுஷங்களுக்கு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை நிலை. அது ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம கஷ்டம்னாவே போயிட்டு கடவுள்கிட்ட தான் நிற்போம். ஆனா தெய்வங்களை வழிபாடு செய்யறதுலே சிறப்பு வழிபாடு அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஒவ்வொரு நாள்ல ஒவ்வொரு தெய்வங்களுக்கு சிறப்பான பூஜைகள் செய்தா, சிறப்பான வழிபாடுகள் செய்தா இரட்டிப்பு பலன் கிடைக்கும். அப்படிதான் இந்த வைகுண்ட ஏகாதசியில நீங்க வழிபாடு செய்தீங்க அப்படின்னா சிறப்பான வாழ்க்கை நிலை அமையும். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம ஏங்க சாமியை வழிபாடு செய்யறோம்? நம்மளை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே தொலைந்து போகணும், மகிழ்ச்சி நிறைவா கிடைக்கணும்னு தான் தெய்வத்தை வழிபாடு செய்யறோம். குறிப்பா இந்த விசேஷமான பண்டிகை நாட்கள்ல நம்ம வழிபாடு செய்யறதுனால இரட்டிப்பான பலன் கிடைக்கும். அப்படி பாக்குறப்போ நாளை தினம் என்ன, வைகுண்ட ஏகாதசி தினம். இந்த நன்னாள்ல பெருமாளை நினைச்சுக்கிட்டு என்னென்ன வழிபாடு செஞ்சா நம்ம வாழ்க்கையில துன்பங்கள் தீரும், அதை இப்ப தெளிவா தெரிஞ்சுக்கலாம். வைகுண்ட ஏகாதசி அப்படின்னாவே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள். வைகுண்ட ஏகாதசி முழுவதுமே நாராயணருடைய பெயரை மட்டுமே உச்சரிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உயர்வான வாழ்க்கை நிலை மாறும். வேலை நேரத்துல வேலை பண்ணுங்க, வேலை இல்லாத மற்ற சமயங்கள்ல நாராயணா நாராயணான்னு சொல்லுங்க, இல்ல கோவிந்தா கோவிந்தா சொல்லுங்க, இல்ல வாசுதேவான்னு சொல்லுங்க. எந்த நாமத்தை சொல்ல உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. குறிப்பா இந்த ஏகாதசி நாள்ல வந்து ஏகாதசி அன்னைக்கு கண் விழிச்சு பெருமாளை வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா நேரா சொர்க்கத்துல இடம் கிடைக்குங்கிறது ஐதீகம். நீங்க கண் முழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நேரா கோயிலுக்கு போயிடுங்க. பக்கத்துல எங்க பெருமாள் கோயில் இருக்கோ அங்க போயிடுங்க. கோயிலுக்கு போறப்போ ஒரு நோட்டு புத்தகத்தை வாங்கிட்டு போயிடுங்க. 1008 முறை ஓம் நமோ நாராயணா, இல்ல ராமா ராமா, இல்ல கோவிந்தா கோவிந்தா, பெருமாளுடைய எந்த நாமத்தை நீங்க எழுதினாலும் சரி ஒரு 1008 முறை எழுதுறது ரொம்ப சிறப்பான விஷயம். என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க அந்த வந்து நாமத்தை எழுதுறீங்களோ அது நிறைவேறுங்கிறது நிச்சயங்க.
சரிம்மா, நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஏகாதசி நாள்ல வந்து கண் முழிக்கலாம்னு சொல்லிட்ட, நான் படத்துக்கு போறேன், தேட்டருக்கு போறேன், சினிமாவுக்கு போறேன், இதெல்லாம் வந்து செட்டே ஆகாது. அதுக்கு நீங்க வந்து தூங்கிடலாம். ஓகேங்களா? ஆனா பெருமாளுடைய கதைகளை, அது சம்மந்தப்பட்ட படங்களை பாக்குறது நல்லதுதான். அதே மாதிரி சொர்க்க வாசல் திறக்கக்கூடிய சமயத்துல ஏகாதசி அன்னைக்கு அதிகாலை வேளையில எல்லாராலையும் பெருமாளை வந்து தரிசனம் செய்ய முடியாது. கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்குல லட்சக்கணக்குல பக்தர்கள் இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க அந்த கோயில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நேரத்துல வீட்டுல இருந்தே கூட அவரை எங்க இருந்து நீங்க மனசார நினைச்சுக்கிட்டாலும் சரி, அவருடைய பாதத்துல நீங்க சரணாகதி அடைஞ்சதுக்கான சமம் தான். மீறி வருத்தப்படுறீங்க அப்படின்னாக்கா நாள் முழுக்கவே சொர்க்கவாசல் திறந்தாங்க இருக்கும். அந்த நேரத்துல போயிட்டு நீங்க வழிபாடு செய்யலாம். எந்த நேரம் உங்களுக்கு வந்துட்டு சாத்தியமா இருக்கோ போயிட்டு வழிபாடு செய்யுங்க. அவர் வழிபாடு செய்யறதுக்கு போகிறப்போ சொர்க்கவாசல் வழியா நீங்க வெளியே வரப்போ கை நிறைய சில்லறை வச்சுக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் துளசி இலைகளையும் கையில வச்சுக்கோங்க. பெருமாளை பார்த்துட்டு வரும்போது அவருடைய பாதத்துல அந்த சில்லறையும் துளசி இலைகளையும் சேர்த்து வச்சுட்டு வாங்க. அப்படி வைக்கிறப்போ என்ன வேணும் தெரியுமா? என்னோட துன்பங்கள் தீரணும், என்னோட பாவங்கள் மறையணும், இனிமேலுக்கு எந்த ஒரு பாவமும் நான் செய்ய மாட்டேன், தெரிஞ்சோ தெரியாமலோ நான் செய்த பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு கொடு கடவுளே, என்னுடைய வாழ்க்கையை நல்ல விதத்துல மாத்தி கொடு பெருமாளே, இப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. வாழ்க்கையில் நீங்க செய்த பாவங்களுக்கு எல்லாத்துக்குமே மன்னிப்பு கிடைக்கும். இனி வாழக்கூடிய நாட்களையாவது மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நடந்துக்கோங்க. இப்படி வணங்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் நீங்கி பொருளாதார ரீதியா எல்லாமே சரியாகும். ஆரோக்கிய ரீதியாகவும் சரியாகும். குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். நல்லதொரு தீர்வை உங்க வாழ்க்கைக்கான வழியை அந்த பெருமாள் கொடுத்துருவார். கவலையே வேணாம். புரியுதுங்களா? இந்த நாளுடைய வழிபாடு இப்படி இருக்கட்டும். இந்த நாளுக்கான பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஒரு வரியில சொன்ன உற்சாகமான நாள். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. எல்லா வகையிலையும் சந்தோஷம் நிலைக்க போகுது. குடும்பத்திலையும் குதூகலம் இருக்கும். உறவுக்காரருடைய வருகையினால குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமா முடிஞ்சு வரும். அது ஒரு பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த பணம் எனக்கு உங்க கைக்கு கிடைக்கும். இது குடும்ப உறவுகள்லயே கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். இதுவே உத்தியோக பணிகளை இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்துல சக ஊழியர்களோட விஷயங்களை தலையிடாம இருந்துக்கோங்க. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய விஷயத்தையும் யார்ட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. ஏன்னா ஏன் தலையிடக்கூடாதுன்னு சொல்றேன்னா, அப்படின்னா நாங்க என்ன மத்தவங்களுடைய விஷயத்தை தலையிடுறதா எங்களுக்கு வேலையான சண்டைக்கு இன்னைக்கு வந்துடாதீங்க. காரணம் கேட்டா மத்தவங்க அவங்களுடைய பிரச்சனையும் உங்க தலையில கட்டுவாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்போ வரைக்குமே உங்க வாழ்க்கையில சிக்கல்கள் இருக்கும். அதுல பாதி சிக்கல்கள் மத்தவங்களாலதான் வந்திருக்கும்.
ஏன்னா மத்தவங்களுக்காக நீங்க செய்ய போய் ஆபத்துல மாட்டிருப்பீங்க. சரிங்களா? சோ அது வேணாம். அதே மாதிரி பணியிடங்கள்ல கூடுதல் கவனம் தேவை. அவங்க ஏதாவது பண்ணிட்டு உங்களை மாட்ட விட்டுருவாங்க. சரிங்களா? நீங்க ஒண்ணு, உங்க வேலை உண்டு. சிறப்பான நாளா இந்த நாள் அமையும். அது சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்திலயும் சரி விற்பனையிலும் சரி லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த விட கூடுதலாவே கிடைக்கும். சோ பண ரீதியா இன்னைக்கு யாருக்கும் எந்த ஒரு குறையும் கிடையாது. அது போலவே உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சு யாரும் பேச மாட்டாங்க. குறிப்பா கணவன் மனைவி கிட்ட எல்லாம், கணவரா இருந்தீங்கன்னா அப்படின்னாக்கா மனைவி உங்க பேச்சை தட்ட மாட்டாங்க. மனைவியாக இருந்தீங்க அப்படின்னா கணவர் உங்க பேச்சை தட்ட மாட்டாங்க. ஒரே சந்தோஷத்துல தழைச்சு நிக்க போறீங்க, மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே வெற்றி அடைகிறதுனால சமுதாயத்துல உயர்ந்த நிலையை அடைவீங்க. அதே மாதிரி உடல் பாதிப்புகளை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில உங்களை வருத்திக்கிட்டு வந்த சின்ன சின்ன நோய்கள் கூட மருத்துவத்தினால சரியாகும். இதுவே காதல்ல ஈடுபடக்கூடிய சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், உங்களுடைய காதல் உறவு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். சிலருக்கு காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது திருமண வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைக்க போறீங்க. அடுத்த கணினி துறையில இருக்கவங்களுக்கு உச்சம் தொடக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலை இன்னைக்கு உங்களுக்கு உண்டு. நிறைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். நல்ல நிறுவனத்துல நல்ல சம்பளத்தோட உங்க வாழ்க்கை நிலையை வந்து பல மடங்கு உயர்வு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வேலை அமையும். அடுத்து கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவீங்க. ரொம்ப நாளா இழுபறில இந்த விஷயங்களுக்கு முடிவெடுப்பீங்க. புதிய நண்பர்கள் அறிமுகமாவாங்க. கேட்ட இடங்கள்ல உதவிகள் கிடைக்கும். கேட்காத இடத்துல இருந்து உங்களுக்கு உதவிகள் தேடி வரும். உடல்நிலை சீராகுது. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் வருது. உத்தியோகத்துல சக ஊழியர்களால ஒத்துழைப்பு இருக்கும். சிறப்பா சொல்லணும்னாக்கா இன்னைக்கு வந்து ரொம்ப புத்துணர்ச்சி தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். வேலை பார்க்கக்கூடிய இடங்களே உயர் அதிகாரிகள் மூலம் ஒத்துழைப்பு ஏற்படுது. குழந்தைகள் வழியில உங்களுக்கு பெருமை உண்டாகும். உல்லாச பயணம் போவீங்க. உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே மேம்பட்டு நிற்கும். தனவரவு தாராளமா இருக்கும். விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். அவர்களால உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாகும். குறிப்பா அதனால சிம்ம ராசிக்காரங்க ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு புது கண்ணோட்டத்துல பாப்பீங்க. இதனால உங்களுக்கு அதை ஈஸியா செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு வழி பிறக்கும். மறைமுகமான சில விஷயங்களை இப்ப வந்து புரிஞ்சுப்பீங்க. கவலைகள் மறைந்து சந்தோஷம் குடிக்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய போகுது. இது குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு உற்சாகமான நாள், சிறப்பான நாள். 100க்கு 100% நீங்க நினைச்சது நடக்கூடிய நாள்னு சொல்லலாம். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். ரொம்ப நாளா இழுபறியில் இந்த வேலையை கூட இன்னைக்கு கடகடன்னு செஞ்சு முடிச்சிருங்க. மேல் அதிகாரிகிட்டையும் சரி சக ஊழியர்கிட்டையும் சரி உங்களுக்கு ஆதரவு இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய வேலையில ரொம்ப கவனமா இருக்கணும். நம்மள ஒருத்தவங்க பாராட்டுறாங்க அப்படின்னா அப்பதான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படிதான் பணியிடங்கள்ல உங்களுக்கு உற்சாகம் இருக்கும். அதே சமயத்துல அலர்ட்டாவும் இருந்துக்கோங்க. இதே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில் ரீதியா நல்ல வளர்ச்சி இருக்கும் இந்த நாள்ல.
நீங்க திட்டமிட்ட வேலை இன்னைக்கு கடகடன்னு நடந்து முடியும். சரிங்களா? அதே மாதிரி விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் அதிகமாகும், விளைச்சலால லாபம் கூடும். அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உடைய அரசியல் வாழ்க்கையில இத்தனை நாளா போராடிக்கிட்டு இருந்த பதவி உங்களை தேடி வரும். மேலிடத்துலயும் உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரும். தொண்டர்கள் மத்தியில உடைய செயல்பாடு மதிக்கப்படும், நல்ல விதத்துல பேசப்படும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். படிப்பை தாண்டி விளையாட்டுகள்லையும் சரி, போட்டி பந்தயங்கள்லையும் சரி வெற்றி அடைவீங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனையும் பெற்றோருடைய ஆதரவும் இருப்பதனால இந்த நாள்ல உற்சாகமா இருக்க போறீங்க. இது போட்டித் தேர்வுகளுக்கு, அதாவது அரசாங்க பணிக்காக முயற்சி செய்றவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாள் அப்படின்னு என்னோட சிம்ம ராசிக்கு சிறப்பான நாள் தான். இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள் முழுக்க பெருமாளுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க, நல்லதே நடக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தினாலான ஆடைகளை பயன்படுத்தினாக்க அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். ஆடைகள் மட்டும் இல்லாம இந்த கலர்ல ஏதாவது ஒரு பொருளை வந்து கூட வச்சுக்கோங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், இவங்க 3 பேரும் சேர்ந்தானே நம்ம சிம்ம ராசின்னு பொதுப்படியா சொல்லுவோம். அப்படி பாக்குறப்ப முதல்ல இருக்கக்கூடிய மக நட்சத்திரத்துக்கு இந்த நாள் அப்படிங்கிறது மிகவும் ஒத்துழைப்பை ஏற்படுத்தக்கூடிய நாள்னு சொல்லலாம். மேலும் பொருளாதார ரீதியா உயர்வையும் ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்பட போகுது. பெரியவருடைய ஆதரவின் காரணமாக நினைச்சதை சாதிக்க போறீங்க. வியாபாரத்துல அக்கறை கூடும். அடுத்த பூரம் நட்சத்திரம். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகமாகும், உயர்வும் இருக்கும். எதிர்பாராத பிரச்சனைகளால மாட்டிக்கிட்டு இருந்த உங்களுக்கு அதுல இருந்து வெளிவருவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். எந்த விதமான சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தெம்பும் தைரியமும் இன்னைக்கு உங்களுக்கு வந்துடும். வெளியூர் பயணங்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. குறிப்பா எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். இன்னைக்கு வந்து ஒரு புதுமையான நாளுங்க உங்களுக்கு. முயற்சிகள்ல வெற்றி உண்டு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகும். கோயில் வழிபாட்டுல பங்கேற்பீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. ஆக மொத்தத்துல 100க்கு 100% பெருமாளுடைய அனுகிரகத்தினால சிம்ம ராசிக்கு இந்த நாள் தீராத பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய நாள். மனக்கவலைகள் போகி மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாள். வெற்றிகள் தொடரக்கூடிய நாள். எல்லா விதங்களையும் நன்மைகள் மட்டுமே நடக்கூடிய நாள்னு சொல்லி முடிக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை உணர முடியும். மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். அதாவது 100க்கு 75% நம்ம சொல்றதாங்க நடக்கும். மீதி இருக்கக்கூடிய இந்த 25% அப்படிங்கிறது ஒரு பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். அதையும் சரி செஞ்சலாம் கடவுளுடைய அனுகிரகத்தினால.
சோ மீண்டும் மீண்டும் சொல்றேங்க, இந்த நாள்ல கட்டாயம் பெருமாளை வழிபாடு செய்ய மட்டும் மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி பெருமாள் வழிபாடு உங்களுடைய பெருந்துயரத்தை போக்கி வைக்கும். தொடர்ந்து அந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்க கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை வச்சுக்கலாங்க. ஓம் நமோ நாராயணா. வாழ்த்துக்கள்.